விருப்பு வாக்குகள் எவ்வாறு எண்ணப்படுவது என்ற ஒரு விளக்கத்தை சுருக்கமாக குறிப்பிடலாம் நினைக்கிறேன். குறிப்பாக தற்போது இந்த எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் வந்து 50 வீதமான வாக்குகளை, 50 வீதத்துக்கு மேலதிகமான வாக்குகளை பெறவில்லை. அந்த வகையில் குறிப்பாக முதல் நிலையில் காணப்படுகின்ற அனுரகுமார திசாநாயக்க 42.27 வீதமான வாக்குகளையும், இரண்டாம் நிலையில் இருக்கின்ற சஜித் பிரேமதாசா 32.77, கிட்டத்தட்ட 42 32 என்ற அடிப்படையில் அவருடைய வாக்கு வீதம் காணப்படுகின்றது. இலங்கையினுடைய அந்த தேர்தல் நியதிகளுக்கு அடிப்படையில் ஒரு ஜனாதிபதியாக வருபவர் வந்து 50 வீதத்துக்கு மேலதிகமான வாக்குகளை பெற வேண்டும் என்பது நியதி. அந்த அடிப்படையில் இங்கு பெறப்பட்டிருக்கின்ற 42 விதமான வாக்குகளை அனுரவும், அதே போன்று சஜித் பிரேமதாசா வந்து 32.77 வீதமான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இருவரிலேயும் முதல்நிலையில் இருப்பவர் அந்த கூடுதலான வாக்கை பெற வேண்டும். அந்த வாக்கை பெறவில்லை. எப்போது என்ன நடைபெறும் என்று சொன்னால், அந்த வேளையில் விருப்பு வாக்குகளை எண்ணுகின்ற ஒரு நடைமுறை இடம்பெறும். அந்த வகையில் இந்த விருப்பு வாக்குகள் எவ்வாறு எண்ணப்படும் என்று சொன்னால், இப்ப சாதாரணமாக விருப்பு வாக்குகள் என்று சொல்லப்படுவது நாங்கள் புள்ளடி மட்டும் போடப்பட்டிருந்தால் அந்த வாக்குகள் தனி தனி வாக்காக இருக்கும். அதே நேரம் 1 2 3 2 இலக்கம் போடப்பட்டிருக்கின்ற அடிப்படையில் வருவது விருப்பு வாக்குகள் என்று சொல்லப்படும். அப்ப இங்கு எங்களுக்கு இந்த விருப்பு வாக்குகள் எண்ணப்படும் போது இந்த புள்ளடி போட்ட வாக்குகளோ அல்லது 1 என இலக்கம் போடப்பட்ட வாக்குகளோ கருத்தில் எடுக்கப்பட மாட்டாது. உதாரணமாக அது புள்ளடி போட்ட வாக்குகளாக குறிப்பாக ஏதோ ஒரு வேட்பாளருக்கு போடப்பட்டிருக்குமா என்றால் அது கருத்தில் எடுக்கப்படாது. அதே போல 1 2 போடப்பட்டிருந்தாலும் அது குறிப்பிட்ட வாக்காளருக்குரிய வாக்கு. விருப்பு வாக்கு என்பது அந்த இரண்டாவது இலக்கம் அல்லது மூன்றாவது இலக்கம் என்பதுதான் விருப்பு வாக்கு. அந்த அடிப்படையில் அடுத்த விடயம் என்ன சொன்னால், இந்த விருப்பு வாக்கு எண்ணப்படுவதற்கு எந்த விருப்பு வாக்கு எண்ணப்படும் என்று சொன்னால், இந்த குறிப்பிட்ட இரண்டு முதல்நிலை வேட்பாளர்கள் தவிர, அதாவது அனுர சஜித் ஆகியவர்களுடைய இரண்டு வாக்குகள் சீல் வைக்கப்பட்டிருக்கும், அவர்களுடைய வாக்குகள் எண்ணிக்கை சீல் வைக்கப்பட்டிருக்கும். அது தவிர ஏனைய உதிரிகளாக கிடைத்த மற்ற வேட்பாளர்கள், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும் அல்லது நாமல் ராஜபக்ஷ, அரியநேந்திரன் அல்லது மற்ற மற்ற வேட்பாளர்கள் அனைவருடைய வாக்குகள் தான் அந்த விருப்பு வாக்குகள் என்ற விருப்பு வாக்கு என்பதற்கான தகுதியுடைய வாக்குகளாக இருக்கு. இப்ப அந்த வாக்குகள், இப்ப ஏனையவர்களுடைய அந்த வாக்குகளிலும் குறிப்பாக எங்களுக்கு நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த குறிப்பிட்ட வாக்குகளிலும் தனியே புள்ளடியிடப்பட்ட வாக்குகளிலும் அல்லது ஒன்றென இலக்கமிடப்பட்ட வாக்குகள், குறிப்பாக ரணிலுக்கு புள்ளடி, ரணிலுக்கு மட்டும் புள்ளடி இல்லை, ரணிலுக்கு ஒன்றென்று போட்டப்பட்ட வாக்குகளாக இருந்தால் அவை வந்து இங்கு இந்த இதுக்குள்ள வந்து எங்களுக்கு விருப்பு வாக்குகளாக சேர்க்கப்படாது. ரணிலுக்கு மட்டும், அதாவது ஒன்றென்றது மட்டும் போடப்பட்டிருக்கு. புள்ளடி மட்டும், புள்ளடி மட்டும் அல்லது ஒன்றென்றது மட்டும் போடப்பட்டிருந்தாலும் அவை விருப்பு வாக்குகளாக சேர்க்கப்படாது.
அதேவேளை ஒன்றோடு 1 2 2 என்ற இலக்கம் அல்லது 1 2 3, இந்த ரெண்டு இலக்கங்களும் போடப்பட்டிருக்கிறது. இது ரெண்டும் மதங்களுக்கு நிராகரிக்க, இது ரெண்டும் சேர்க்கப்படாது. தனி புள்ளடி போடப்பட்டிருந்தாலோ அல்லது தனி ஒன்றென்று போடப்பட்டிருந்தாலோ அவை சேர்க்கப்படாது. அது அந்தந்த வாக்காளருக்குரிய வாக்குகள் என்று கருதப்பட்டு அவை வந்து ஒதுக்கப்படும். விருப்பு வாக்குகளாக தெரிவு செய்யப்படக்கூடிய தகுதியுரிய வாக்குகள் என்னன்னு சொன்னால் இலக்கம் ஒன்றோட சேர்த்து இன்னொரு இலக்கத்தை 1 2 அல்லது 1 2 3 2 போடப்பட்டிருக்கிற வாக்குகள், இவை ரெண்டு வகையான வாக்குகளும் தான் விருப்பு வாக்கு என்பதற்கு தெரிவு செய்யப்படும். அதாவது இந்த அனுர சஜித் தவிர்ந்த ஏனையோருடைய வாக்குகள் வாக்கட்டைகள், அந்த வாக்கட்டைகளிலும் புள்ளடி போடப்பட்டதும் ஒதுக்கப்படும், தனி ஒன்று போடப்பட்டதும் ஒதுக்கப்படும். அப்பவே நான் ஒதுக்கப்பட்டது புள்ளடியும் தனி ஒன்றும் போடப்பட்டது ஒதுக்கப்பட்டதுக்கு பிறகு அங்கு காணப்படுகின்ற 1 2 2 போடப்பட்டிருக்கலாம் அல்லது 1 2 3 போடப்பட்டிருக்கலாம், இந்த வாக்குகள் தெரிவு செய்யப்படும். அப்ப இந்த வாக்குகளிலும் இந்த வாக்குகளிலிருந்து குறிப்பிட்ட வேட்பாளர்கள் யாருக்கு அந்த வாக்கு, உதாரணமாக இரண்டாம் இலக்கத்து முதலாம் இலக்கம் பார்க்கப்படாது, நான் ஏற்கனவே கூறியிருந்தேன். புள்ளடி என்றதும் ரிஜெக்ட் ஆகிடும். முதலாம் இலக்கம் மட்டுமிருந்தால் ரிஜெக்ட் ஆயிரும். அதே நேரம் முதலாம் இலக்கம் மட்டும் இல்லாமல் 1 2 அல்லது 1 2 3 போடப்பட்டிருந்ததா இருந்தால் அந்த இரண்டாம் இலக்கம் முதல் கட்டமாக அந்த இரண்டாம் இலக்கம் யாருக்கு இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்ப இரண்டாம் இலக்கம் வந்து உதாரணமாக அனுர ஏ என்ற இவருக்கு இருக்குமா இருந்தால் இவருடைய பெட்டிக்குள்ளாக சேர்க்கப்படும். அதே இரண்டாம் இலக்கம் வந்து சஜித்துக்கு இருக்குமாக இருந்தால் இவருடைய பெட்டியில் சேர்க்கப்படும். சில வேளைகள்ல இந்த இரண்டாம் இலக்கம் இல்லாமல் இரண்டாம் இலக்கம் வந்து யாருக்கு இருக்கலாம் என்று சொன்னால் இந்த குறிப்பிட்ட இரண்டு வேட்பாளர்கள் தவிர ரணிலுக்கோ அல்லது நாமலுக்கோ அல்லது வேற யாருக்கோ வேற ஒரு ஆள்லையும் இருந்து வரலாம் தானே. இப்ப அரியநேந்திரன் போட்டியிட்டு இருக்காண்டால் அவருக்கு முதலாவது வாக்கு போட்டு இரண்டாவது ரணிலுக்கு போட்டிருந்தால் அதுக்கும் அதுல வந்து இரண்டாவது இலக்கம் ரணிலுக்கு இருக்கு. அப்படியான சந்தர்ப்பங்கள்ல மூன்றாம் இலக்கம் பார்க்கப்படும். அதாவது இரண்டாம் இலக்கம் இல்லாத பட்சத்தில் என்ன செய்யப்படும்? இரண்டாம் இலக்கம் இந்த குறிப்பிட்ட இரண்டு முதல்நிலை வேட்பாளர்களுக்கும் இல்லாத பட்சத்தில், இவர்கள் முதல்நிலை வேட்பாளர் ரெண்டு பேருக்கும் இரண்டாம் இலக்கம் யாருக்கும் இல்லை என்றால் மூன்றாம் இலக்கம் பார்க்கப்படும். இப்ப மூன்றாம் இலக்கம் யாருக்கு இருக்குதோ அந்த வாக்குச்சீட்டுகள் இவங்களுக்குள்ள சேர்க்கப்படும். அதாவது அன்றைக்கு இருந்தால் அன்றைக்கு, சஜித்துக்கு இருந்தால் சஜித்துக்கு. இப்படி இந்த முறையில தான் என்ன செய்யப்படும்? அந்த வாக்குகள் வந்து அவர்களுடைய பெட்டிகளோட அவர்களுடைய வாக்குகளோட அவை கூட்டப்படும். அப்ப இந்த மொத்த வாக்குகள்ல வந்து இந்த ஒதுக்கப்படுற வாக்குகள் தவிர இரண்டாம் இலக்கம் இருந்தாலும் இவர்களுக்கு போடப்படும். மூன்றாம் இலக்கம், அதாவது இரண்டாம் இலக்கம் இருக்கிற பட்சத்துல மூன்றாம் இலக்கம் இரண்டாம் இலக்கம் இவர்கள் யாருக்காக இருந்தால் அந்த பெட்டி இதுக்குள்ள போயிடும். இப்ப அந்த வாக்கு திரும்பவும் மூன்றாம் இலக்கம் பார்ப்படாது. பிறகு அப்படி இல்லாத பட்சம் அந்த இரண்டாம் இலக்கம் இவர்கள் இருவருக்கும் யாருக்கும் இல்லை என்று சொன்னால் மூன்றாம் இலக்கம் இருக்கிறான்னு பார்க்கப்பட்டு அந்த மூன்றாம் இலக்கம் இருந்தால் அது சேர்க்கப்படும். இவ்வாறு சேர்க்கப்பட்டதுக்கு பிறகு இந்த இவர்கள் இருவருடைய வாக்குகளும் வந்து எண்ணப்படும், மொத்தம் கூட்டி பெறப்படும். மொத்தம் கூட்டி பெறப்படக்குள்ள உதாரணமாக நாங்கள் இப்ப எங்களுக்கு தற்போதைய இருக்கிற நிலையை வச்சுக்கொண்டு நாங்கள் பார்த்தோம் சொன்னால் இப்ப அனுரைக்கு வந்து 56,000 போட்டிருக்கிறேன்.
ஏ என்று போடும். சாரி, 56 லட்சம் போட்டு இருக்கு. சஜித்துக்கு வந்து 43 லட்சம் போட்டு இருக்குது என்று கருத்தில் கொள்வோம். இந்த நிலையில கிட்டத்தட்ட 13 லட்சம் கேப் இருக்கு. இந்த 13 லட்சம் கேப்பிலையும் வந்து இந்த குறிப்பிட்ட 2, 3 என்ற இலக்கம், இரண்டாம் இலக்கமோ அல்லது மூன்றாம் இலக்கமோ, இரண்டாம் இலக்கம் இல்லாத பட்சத்தில் மூன்றாம் இலக்கமோ பார் அந்த ஓட்டுகள் சேர்க்கப்பட்டு இவங்களுடைய டோட்டல் கூட்டப்பட்டு வரக்குள்ள இந்த டோட்டலின் அடிப்படையில் ரெண்டு பேருக்குள்ளையும் வந்து யாருக்கு கூட வருதோ, இப்போ உதாரணமாக நாங்கள் எடுத்து வச்சுக்கொள்வோம். நான் ரெண்டு பேருக்கும் சரிசமனா போறோம். 30 லட்சம் போட்டு இருக்கு. அந்த 30 லட்சம் போட்டேன் அப்படியே வச்சுக்கொள்வோம். 30 லட்சம் போட்டிலையும் எங்களுக்கு ஒரு விருப்பு வாக்குகள், அதாவது விரலுக்குரிய விருப்பு வாக்குகளுக்காக ஒரு அனைவரும் போட போற விருப்பு வாக்குகள் அனைவரும் அதை பயன்படுத்த போற கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் விருப்பு வாக்குகள் இருக்குன்னு வச்சுக்கொள்வோம். இந்த 10 லட்சம் விருப்பு வாக்குகள்ல அனுரைக்கு 5 லட்சம், சஜித்துக்கு 5 லட்சம் என்று வரும்போது இந்த ரெண்டினுடைய கூட்டுத்தொகையை கூட்டப்படும். 56 5 61, 43 5 48. இவ்வாறு கூட்டுகின்ற போது இந்த ரெண்டையும் கூட்டுகின்ற போது இந்த ரெண்டிலையும் ஆகக்கூட யார் வாராங்களோ அவர்தான் ஜனாதிபதியாக வருவார். அதாவது ரெண்டையும் கூட்ட குலங்களுக்கு 100 வீதத்துக்கு பார்க்க குலங்களுக்கு 60 40 100 109 109 தர 109 மேல் 61 தர 100 வீதம் என்று போடக்குள்ள எங்களுக்கு 50 வீதத்துக்கு மேலான வாக்கை வந்து ஒரு ஆள் பெறுவார். இப்போ அவர் வந்தங்களுக்கு அதாவது கூடிய தொகை ரெண்டையும் கூட்டி விருப்பாக்களையும் கூட்டி வருகின்ற போது கூடிய தொகை வாரவர் எங்களுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். இதுதான் முறை. அப்ப இது பொதுவான ஒரு முறை. இந்த முறையின் அடிப்படையில தான் இந்த விருப்பு வாக்குகள் எண்ணப்படும். சில வேளைகள் ரெண்டு பேருக்கு சமனாக வருகிறது என்று வச்சுக்கொள்வோம். இப்ப 56 43 இருக்கு. இவருக்கு 56 என்று இருக்கக்குள்ள இவருக்கு ஒரு போட்டுமே விழல, ஒரு போட்டுமே விருப்பு வாக்கு விழல. இவருக்கு 43 இருக்கிற ஆளுக்கு 13 லட்சம் கேப் தேவைப்படக்கூடிய 13 லட்சம் வாக்கு இவருக்கு விருப்பு வாக்கா விழுந்துட்டா ரெண்டு பேருக்கும் 56 56 வருமாக இருந்தால் உங்க என்ன செய்வாங்க என்றால் திருவுளச்சீட்டின் மூலம் யார் ஜனாதிபதி என்ற தெரிவு செய்யக்கூடிய திருவுளச்சீட்டின் மூலம் ஒரு முறை மூலம் அந்த இடத்துல தெரிவு செய்வாங்க. இதுதான் இருக்கிற முறை. இப்ப இதுல வந்து எங்களுக்கு என்னன்னு சொன்னால் இதுல எங்களுக்கு சாத்தியமான விடயத்தை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் பொதுவாக பலர் கேட்கிறப்ப ஓரளவுக்கு ஒரு உத்தேச அடிப்படையில் சில சாத்தியமான விடயங்களை நாங்க பார்த்தால் எங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் இடையில கெப் இருக்குது 13 லட்சம் ஓட் தேவை. இவருக்கு வந்து 13 லட்சம் ஓட் இவருக்கு சஜித் பிரேமதாசாவுக்கு தேவை இந்த போட்டை தாண்டி போறது. எங்களுக்கு இந்த 30 லட்சம் போட்டில் மொத்தம் 30 லட்சம் போட்டிலையும் அனைவரும் வந்து விருப்பு வாக்கு போட்டிருக்க போறது. ஒன்று, பெரும்பாலானவர்கள் வந்து புள்ளடியை மட்டும் போட்டு நகர்ந்திருப்பாங்க. சிலவர் ஒன்றென்ற இலக்கத்தையும் போட்டு நகர்ந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அதே போல புள்ளடி அல்லது ஒன்றென்ற இலக்கத்தை மட்டும் போட்டு நகர்ந்திருப்பாங்க. இப்படி போன வாக்குகள் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 20 லட்சம் போட்டு வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி புள்ளடியோ ஒன்றோ போடப்பட்டு தனி வாக்குகளாக போடப்பட்ட வாக்குகள் கருதி கொண்டால் மீதியாக இருக்கிற கிட்டத்தட்ட 10 லட்சம் வாக்குகள். அப்ப அந்த 10 லட்சம் வாக்குகளில் இருந்துதான் எங்களுக்கு இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பங்கிடப்பட போகுது. இப்ப சாதாரணமாக 10 லட்சம் வாக்குகள் அனைத்துமே சஜித் பிரேமதாசாவுக்கு விழுகுது என்று நாங்க பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு 43ஓட நாங்க 10 கூட்டக்குள்ள 53 என்று வரப்போகுது. இங்க இருக்கிற 56 அப்படியே இருக்க போகுது. அப்ப இந்த நிலையில நாங்க பார்த்தோம்னா 56 லட்சம் அப்படியே இருக்க போகுது. இந்த நிலையில நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு இந்த 56 லட்சம் பெற்ற வாக்குகள் தான் முன்னணியில் இருக்க போகுது. ஆகவே அவர்தான் ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்புடையவராக இருப்பார். 10 லட்சம் வாக்குகள்லையும் 10 லட்சமும் சஜித் பிரேமதாசாவுக்கே விருப்பு வாக்குகளாக விழுந்திருந்தால் கூட. அப்ப எங்களுக்கு இதுல சில பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் என்னன்னா, அந்த 30 லட்சத்திலையும் எத்தனை வாக்குகள் விருப்பு வாக்குகளுக்குரிய நிபந்தனையை பூர்த்தி செய்யும் என்றது. அந்த விருப்பு வாக்கு எண்ணிக்கை வந்து 30 லட்சத்திலையும் ரணிலுக்கு போடப்பட்ட விருப்பு வாக்குகள் 22 23 லட்சம் இருக்குன்னு சொன்னா கூட அந்த 23 லட்சத்திலையும் ஒரு 10 லட்சம் வாக்குகள்ல உண்டு ரணிலுக்கு முதலாவது இலக்கம் இரண்டாயிரம் சைத்துக்கு போட்டால் கூட கிட்டத்தட்ட அந்த வாக்குகளை கூட்டுகின்ற போது எங்களுக்கு இந்த மாதிரி தான் வரப்போகுது. 10 லட்சத்தை சேர்த்தால் இதுதான் தற்போது காணப்படுகிற நிலைமை. அப்ப இதனுடைய ஒரு எதிர்கூறல் அல்லது ஓரளவுக்கு கணித்து கூறக்கூடிய விடயம் அதுதான். அவர் கூடுதலாக அப்படி ஒரு விருப்பு வாக்குகள் மற்றவர்களுக்கும் கிடைத்த விருப்பு வாக்குகள் அடிப்படையில் 30 லட்சமும் கிடைத்த அல்லது 13 லட்சத்துக்கு மேலே விருப்பு வாக்கு கிடைத்தால்தான் அந்த இடத்துல சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்பு காணப்படும். இது மிகவும் அருமையான அல்லது ஒரு சாத்தியப்பாடு குறைந்த ஒரு விடயமாக தான் இப்போதே காணப்படுகிறது. இதுதான் தொடர்பாக சொல்லக்கூடிய விடயம். இது இந்த இறுதியாக சொன்ன அந்த விடயங்கள் வந்து ஒரு உத்தேச அடிப்படையில் நான் குறிப்பிட்ட விடயங்கள். இந்த விருப்பவாக்கு தொடர்பான விளக்கம் இதுதான்.